பரிவர்த்தனை அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அப்படின்னா என்ன? எப்படி ஒரு ஜாதகத்துல கிரகங்கள் பரிவர்த்தனை ஆயிருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
இப்போ ஒரு ஜாதக கட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா மேம், பார்த்தோன்னே சொல்லிடலாம் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சூரியனோட வீட்டில் வந்து ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் மாறி உட்காந்துருக்கிறதுக்கு பேர் தான் பரிவர்த்தனை. இப்போ சூரியன் வந்து அதிகாரமான ஆள் வந்து அவர் போய் ஒரு பார்ட்னர்ஷிப்போட ஒரு தொழில் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நட்போட பண்ணுறாரு, எனக்கு என் நண்பன் தான்ப்பா உயிர், அந்த அளவுக்கு அவன் ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆள் அப்படின்ற மாதிரி இறங்கி ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நண்பர் தான் இவருக்கு துரோகத்தை கொடுப்பார். இப்போ சூரியன் செவ்வாய் பவராகவே இருந்தாலே கவர்மெண்ட் லேட்டரில் போவாங்க, அரசு துறை அதிகாரியாக வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் போடக்கூடிய நிலையில் இருக்கும். அது மிலிட்ரியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். இது கூட இன்னும் சில கிரகங்கள் சேர்ந்தது அப்படின்னா மெடிக்கல் ரிலேட்டடில் போவாங்க. அது மாதிரி இப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ சூரியன் செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா இவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்யுது இல்லையா, ஒரு சில கெட்ட விஷயங்கள் செஞ்சுட்டு
சூரியன் புதன் பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படிங்கும்போது அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கும்?
இவங்களோட மகள் வாழ்க்கை பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ சூரியன் வந்து பவராக இருக்குது அப்படிங்கும்போது இப்போ மகள் அப்படிங்கிறத நம்ம புதனை வந்து காரகத்துவம் பார்க்கும். அப்போ இவங்களுக்கு வந்து இவங்களோட மகள் வாழ்க்கையோ இவங்களோட சகோதரி வாழ்க்கையோ சிக்கலாக இருக்குன்றதை பார்க்க முடியுது. எந்த ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுதோ அந்த கிரகம் வந்து அதனுடைய காரக பண்புகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும். வீடு வாங்குவாங்கன்னு சொல்லும்போது அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
சரி, கடந்த பதிவில் நம்ம வந்து புதனை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினோம். ஸோ கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஆமாம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து பரிவர்த்தனை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எப்படி வக்கரங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதோ, பரிவர்த்தனை அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அப்படின்னா என்ன? எப்படி ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் பரிவர்த்தனை ஆயிருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
இப்போ ஒரு ஜாதக கட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா மேம், பார்த்தோன்னே சொல்லிடலாம் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சூரியனோட வீட்டில் வந்து ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் மாறி உட்காந்துருக்கிறதுக்கு பேர் தான் பரிவர்த்தனை. இப்போ ஜாதக கட்டத்தில் எடுத்துட்டு நம்ம பார்த்தோன்னே 12 ராசி கட்டங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த 12 ராசி கட்டங்களுக்கும் அதிபதி அப்படிங்கும்போது அவங்களுடைய சொந்த வீட்டுக்காரவங்க, இப்போ நான் தான் அந்த வீட்டுக்கு ஓனர் அப்படின்றது மாதிரி இந்த 12 ராசி கட்டங்களுக்கு ஓனர் இருக்காங்க. அப்போ அதை வச்சு தான் அதனுடைய வீடுகள் மாறி உட்காருது அப்படிங்கும்போது பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மக்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன். இதில் வந்து சிம்மம், கடகம், சிம்மம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். இது ரெண்டு மட்டும்தான் மாறும். இப்போ மேலே இருக்க 3 கிரகங்களும் அப்படியே ரிப்பீட்டடாக வரும்.
ம்.
உங்களுக்கு அகைன் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக நான் ரெண்டு ரெண்டு கிரகங்களாக சேர்த்து சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு. இது ரெண்டுக்கும் அதே மாதிரி சேமாக வரும். இதில் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா சனி வரும். இப்போ ரெண்டு ரெண்டு கட்டங்கள் ஆக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் மக்கள் வந்து இதுதான் அப்படின்றது மாதிரி. அப்போ இந்த கிரகங்களில் ஏதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு வீடு மாறி உட்காருது. இப்போ செவ்வாய் மேஷத்தில் வந்து செவ்வாய் அதிபதி. அப்போ செவ்வாய் வந்து என்ன பண்ணிடுறது, சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய சூரியன் வீட்டுக்கு போயிடுறது. சூரியன் என்ன பண்ணிடுறது, இங்கே மேஷத்துக்கு வந்துடுறது.
மேஷத்துக்கு வந்து ஓகே.
அப்படி இருந்தது அப்படின்னா பரிவர்த்தனை.
இந்த இடம் மாத்தி கிரகங்கள் வீட்ல உட்கார்றது தான் பரிவர்த்தனை.
பரிவர்த்தனை.
சரி.
அப்போ அந்த இடம் மாற்றி உட்காரும்போது இவங்களோட குணாதிசயங்கள் அவங்களுக்கும் அந்த அந்த காரகத்துவம் பண்புகள், அதனுடைய பண்புகள் இதுக்கும் இதனுடைய பண்புகள் அதுக்கும் இருக்க மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கும். அப்போ அதனுடைய வெளிப்பாடுகளும் அந்த மாதிரி தான் இருக்கும் ஜாதக அமைப்பில்.
ம்.
இப்போ நம்ம பேசும்போது கேட்கலாம், சார் உங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, நீங்கள் இப்படி ரொம்ப தைரியமான ஆள், ஆனால் நீங்கள் இப்படி இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். இப்போ அந்த எந்த கட்டத்தோடு சேர்ந்துருக்கு, எந்த கிரகத்தோட பரிவர்த்தனையாக இருக்கோ அந்த கிரகத்தை வச்சு பேசணும்.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு நேயர்களுக்கு புரியிற மாதிரியே நம்ம போயிடுவோம். இப்போ சூரியனும் செவ்வாயும், அதாவது சூரியன் மற்ற கிரகங்களோட பரிவர்த்தனை ஆகும் பொழுது ஒருத்தருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்? முதல்ல வந்து சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை இருக்கு அப்படின்னு ஒரு ஜாதகத்துல நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போ சூரியன் எடுத்துட்டாலே மேம் ரொம்ப பவரான ஆள். அப்போ அவங்க வந்து ஆளுமை பண்பு தெரிஞ்சவராக இருப்பார், முன்கோபவாதி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ செவ்வாய் கூட இருக்கும்போது அது சகோதரனாக பார்க்குறோம். ஒவ்வொரு கிரகத்துக்குமான உயிர்காரகத்துவம்னு பார்க்கும்போது அது வந்து சகோதரனாக பார்க்குறோம், பார்ட்னர்ஷிப்பாக பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து இப்போ சூரியன் வந்து அதிகாரமான ஆள் வந்து அவர் போய் ஒரு பார்ட்னர்ஷிப்போட தொழில் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல நட்போடு பண்ணுறாரு, எனக்கு என் நண்பன் தான்ப்பா உயிர், அந்த அளவுக்கு அவன் ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆள் அப்படின்ற மாதிரி இறங்கி ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நண்பர் தான் இவருக்கு துரோகத்தை கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கும் இவங்களுக்குமான ஒரு கான்ட்ரவைஸ் வந்து வந்துடும். ஒரு நல்ல உறவுன்றது கட்டாகும். அதே மாதிரி சகோதரர் வழியாகவும் பிரச்சனைகள் வரலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் எப்பயுமே வந்து சூரியன் அதிகாரமானாலே கவர்மெண்ட் ரிலேட்டடில் போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. கவர்மெண்ட் அதிகாரியாக இருக்காங்க. அதே மாதிரி யாரெல்லாம் அந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சூரியன் பவராக இருக்கும். பொதுவாக சூரியன் செவ்வாய் பவராகவே இருந்தாலே கவர்மெண்ட் ரிலேட்டடில் போவாங்க. அரசு துறை அதிகாரியாக வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் போடக்கூடிய நிலையில் இருக்கும். அது மிலிட்ரியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். இது கூட இன்னும் சில கிரகங்கள் சேர்ந்தது அப்படின்னா மெடிக்கல் ரிலேட்டடில் போவாங்க. அது மாதிரி இப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ சூரியன் செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா இவ்வளோ நல்ல விஷயங்களை செய்யுது இல்லையா, ஒரு சில கெட்ட விஷயங்களை செஞ்சுட்டு அதுதான் இப்போ வந்து துரோகங்களை சந்திக்கிறது, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் சூரியன் செவ்வாய் இருக்கும்.
இது வந்து பரிவர்த்தனை மாத்தி உட்கார்ந்தாலும் இதே பலன்கள் தான்.
மாற்றி உட்காந்தாலும் ஆமாம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு உடல் ரீதியான சில தொந்தரவுகள் இருக்கும். அவங்க அப்பாவுக்கு வந்து உடல்நல தொந்தரவுகள் இருக்கலாம். அவங்க அப்பா கூட அவருக்கு வந்து கான்ட்ரவைஸ் ஆகிட்டே இருக்கலாம், கூட பயணிக்க முடியாமல் போகலாம். ஒன்று அப்பா இருக்கலாம், இல்லை இல்லாமல் போகலாம். இல்லைன்னா இவர் எங்கேயாவது வெளியூரில் இருக்கலாம், இல்லை அவங்க அப்பா வெளியூரில் இருக்கலாம். ரெண்டு பேர் பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சகோதரர் கூட வந்து நான் தான் அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் வரும். நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து நான் தான் எல்லாமே முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுக்குறது இந்த சூரியன் செவ்வாய். பரிவர்த்தனை ஆயிருந்தது அப்படின்னா சம்டைம்ஸ் அவங்க அப்பாவுக்கு வேறு வாழ்க்கை கூட இருக்கலாம்.
ஓகே. இரண்டாவது திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள்.
திருமணமாக கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் கூட அவங்களோட இதில் இருக்கலாம். பிளட் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஹார்ட் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, பிளட் ரிலேட்டடு, தலையில் அடிபடுறது, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்கடி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒர்க்லாம் அவங்க வீட்டில் பண்ணுவாங்க.
ஓகே. இது வந்து சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை ஆயிருக்கும்போது. அடுத்து சந்திரனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் jathagam?
இப்போது சூரியன் எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பவர்னு சொல்கிறோம். இப்போ சந்திரன்றது அம்மான்றது ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆனோன்னா என்ன ஆயிடுதுன்னா, அப்பாவோட அந்த ஆளுமை பண்பை இந்த அம்மா எடுத்துடுறாங்க,
ஓகே. குணமே அப்படியே மாறிடுது.
மாறிடுறது.
ஓகே.
அம்மா வந்து ரொம்ப பொறுப்பானவங்க. அத்தனை ஒரு அப்பாவை வந்து எப்படி குடும்பத்தை வழிநடத்துறதுக்கான ஒரு திறமைகள் இருக்கோ அத்தனையும் இந்த அம்மா பொறுப்பெடுத்துக்கிறாங்க.
அம்மா பண்ணுவாங்க. ம்.
அப்பா வந்து அவ்வளோ பெருசாக எதுல மேலேயும் ஈடுபாடு காட்டாமல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல். இல்லை இவர் வெளியூரில் இருந்திருக்கலாம். இப்போ நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்து வேலை பார்ப்போம்.
ம்.
நீ போய் குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுறது அவங்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சம்பாரிச்சு கொடுக்குறேன், நான் வந்து வெளியில் போயிட்டு வரேன், ஒரு வீட்டுக்கு தேவையானது நான் பண்ணுறேன்ற மாதிரி இவருக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுவார்.
ம்.
பட் ஆனால் இந்த சூழல்கள் இங்கே என்ன ஆகிடுறதுன்னா முழுக்க முழுக்க இந்த அம்மா தலையிலே விழுந்துடும் எல்லா பொறுப்பையும்.
ஓகே. எல்லாமே அம்மாவே எடுத்து செய்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்துரும்.
ஆனால் சூழல்கள் உண்டு.
ம்.
அதே மாதிரி அது சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு அந்த விரக்தியும் வந்துடுது. கோபம் ஒரு மாதிரியான ரொம்ப முன்கோபவாதியாகிடுறாங்க. என்னடா இது நம்மளே எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யும்போது அவங்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை வரும் இல்லைங்களா?
ஆமா.
அவங்களுக்கு அந்த ஒரு விரக்தி மனப்பான்மையும் வந்துடுது ஒரு அதே சமயத்தில் எல்லா வேலைகளும் சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கும்போது,
ம். ம். இது வந்து சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை ஆயிருக்கும்போது.
பரிவர்த்தனையாக இருக்கும்போது.
அடுத்தது சூரியன் கூட குரு பரிவர்த்தனை ஆயிடுச்சு. அப்ப அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
இப்போ சூரியன் கூட குரு பரிவர்த்தனை ஆகும்போது இவங்களுடைய அந்த நம்ம பொதுவாக வந்து சூரியன் பவரான ஆளுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த குருன்றது ஜாதகர்.
ம்.
அப்போ இவர் அப்பாவுடைய அத்தனை இதையும் வந்து இவர் எடுத்துக்கிற மாதிரி. இப்போ அப்பாவுக்கான சின்ன வயசுலேயே அந்த பொறுப்பு எடுத்துக்கிறது, ஆளுமை பண்பு, இது எல்லாத்தையும் இவருக்கும் இருக்கணும். இப்போ எங்கள் அப்பா என்ன சொல்கிற நிலையில இருக்கோ அது மாதிரி இவருடைய ரியாலிட்டி லைஃப்பில் நடக்கும்.
ஓகே.
அது மாதிரி இவருக்கு வந்து என்னென்னா இந்த குழந்தை பிறப்பு பொதுவாக அந்த சூரியன் குரு இருந்தாலே நம்ம இது ரெண்டு தான் குழந்தைக்கான கிரகமாக பார்க்குறோம். அந்த ரெண்டு கிரகமே வந்து குழந்தை பிறப்பு பிரச்சனையை கொடுக்குது.
ஓகே.
அது கூட இன்னும் செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா இவங்க ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறது, அதற்கான நிலைகள்லாம்.
இந்த ஐவிஎஃப், ஐயுவி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மூலமா தான் இவங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிற மாதிரி விஷயங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக இவங்க ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் ரிலேட்டட் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு இடத்துல இவங்களை தக்க வைக்கிறதுக்கோ, இவங்களோட செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இவங்களோட நிலைக்காக ஏதோ ஒரு இடத்துல வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடில் போய் நிற்க வேண்டிய சூழல்கள் கண்டிப்பாக வரும்.
ஓகே. ஓகே. இது வந்து சூரியனும் குருவும் வந்து பரிவர்த்தனை ஆயிருந்தா.
ஆமாங்க.
சூரியன் புதன் பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படிங்கும்போது அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கும்?
இவங்களோட மகள் வாழ்க்கை பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ சூரியன் வந்து பவராக இருக்குது அப்படிங்கும்போது இப்போ மகள் அப்படிங்கிறத நம்ம புதனை வந்து காரகத்துவம் பார்க்குறோம். அப்போ இவங்களுக்கு வந்து இவங்களோட மகள் வாழ்க்கையோ இவங்களோட சகோதரி வாழ்க்கையோ சிக்கலாக இருக்குன்றதை பார்க்க முடியுது. கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அந்த ஒரு இணக்கமான நல்ல ஒரு உறவு நிலைன்றது இல்லாமல் அவங்க குடும்ப வாழ்க்கைக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு நம்ம பார்த்த மாதிரி தான் இது வந்து டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த பிள்ளை வந்து ஆளுமையாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அவங்க அந்த பிள்ளை ஆளுமையாக இருக்கும். அப்போ வந்து விட்டு கொடுக்குற தன்மை இல்லைனாலே இந்த பிரச்சனை வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. அப்போ இவங்களுக்கு வந்து ஏதோ வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கே லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வில்லங்க இருக்கா போட்டு பாருங்கள், வில்லங்க இருக்கும்.
லேண்ட் இதில் வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. அது மாதிரி குடும்ப வாழ்க்கை, இந்த அந்யூன்ய தடைபாடு இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே இந்த சூரியன் புதன் தான்.
ஓகே. ஓகே. அடுத்ததாக சூரியனும் சனியும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. ஏன்னா நிறைய ஜாதகங்கள்ல பார்க்க முடியும். அந்த சூரியன் வீட்டில் சனியும், சனி வீட்டில் சூரியனும். அப்ப அந்த ஜாதகர்கள் எந்த மாதிரி ஒரு குணதிசயத்தோட இருப்பாங்க, என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அவங்களுக்கு?
இப்போ பொதுவாக வந்து சூரியன் சனி அப்படின்னு எடுக்கும்போது சனின்றது நம்ம தொழில்காரகனாக பார்க்குறோம். அதே மாதிரி கர்மக்காரகனாக பார்க்குறோம். நம்மளுடைய மூதாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமாவும் பார்க்குறோம். இப்போ எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஈடுபாடு எதில் இருப்பேன்னு அவங்க வீட்டில் குலதெய்வ பட்டுதல் இருக்கிறதா ஒரு ஆளாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவருக்கும் அது பெருசாக என்னடா இவர் சும்மா ஊருக்குள்ளேயே மல்லு கட்டிகிட்டே இருக்கணுன்றாரு. ஆனால் இந்த பையன் வெளியூர் வந்துடுவான், அது பெருசாக அந்த ஈடுபாடு காட்ட மாட்டான். ஆனால் இவங்க வீட்டில் இருக்கவங்களாம் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த பையனுடைய நிலை வந்து வெளியில் கொண்டு வந்துடும். ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்து கூட பயணிக்க விடாது, அதில் கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி தொழில் ரீதியாக வந்து இவர் ஏதோ ரூபத்தில் வந்து கண்டிப்பாக போய் சிக்கலை வழக்கு சந்திக்க வேண்டிய சூழல் வந்துடும்.
ஓகே. இது வந்து சனியும் சூரியனும் பரிவர்த்தனை ஆயிருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு.
சூரியன் சனி தொழில் ரீதியாக இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை கொடுக்குது. அது மரபு ரீதியான நோய்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆயிருக்கும் பொழுது.
பரிவர்த்தனையாக இருக்கும்போது அதுதான் அவங்களுடைய பெரிய பிரச்சனையாகவே இருக்கும்.
ஓகே.
எந்த ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுதோ அந்த கிரகம் வந்து அதனுடைய காரக பண்புகள் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும். அதுவும் மரபு ரீதியான பிரச்சனைங்கும் போது அது டெஃபினட்டாக அந்த டைமில் வெளிப்படுத்தியே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம்.
ஓகே. இது இது தசாபுக்தி காலகட்டங்களை நம்ம எடுத்துக்கலாமா?
அது நோயாக இருந்தாலும் சரி.
இந்தந்த தசாபுக்திகள்ல தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக மேம். இப்போ இந்த தசா பொதுவாக வந்து கோச்சார கிரகங்களை பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். தசாபதிக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் நம்ம அது வந்து ஒரு பாட்டாக எடுத்துக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் rajanadi முறையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோச்சார கிரகங்கள், கிரகங்களுடைய இணைவுகள், கிரகத்தினுடைய அதிகார கிரகத்தை வச்சு நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுறது.
ஓகே.
இன்னுமே வந்து எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிறோம்.
ஓகே. இப்போ அடுத்ததாக சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இப்போ மனைவி வந்து ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒரு பொண்ணாக இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்போ வந்து ஒரு குடும்பத்தை கட்டி ஆளக்கூடிய திறமை அந்த பிள்ளைக்கு இருக்கும். அதே சமயத்தில் அந்த ஈகோவுன்றதும் கண்டிப்பாக வெளிப்படும். இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த குடும்ப வாழ்க்கைன்றது சிக்கலாக இருக்குது. பொதுவாக அந்த ரெண்டு வாழ்க்கை இதெல்லாம் அமையிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள், சூரியன் பவராக இருக்கக்கூடிய கிரகங்களோடலாம் எங்கெல்லாம் சூரியன், செவ்வாய், குரு இந்த மாதிரி இந்த 3 கிரகங்களும் எங்கெல்லாம் ஸ்டேட்டஸ் சரியாக இல்லையோ அங்கெல்லாம் அந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகளை சந்திக்கும்.
ஓகே. இப்போ இந்த இரண்டாம் கல்யாணம், மூன்றாம் கல்யாணம் வரைக்கும் போறாங்களே, அதற்கெல்லாம் இந்த ஒரு விஷயம் தான்.
இது வக்ரம். ஆமாம், கண்டிப்பாக
சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகும்போது அவங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு.
அவங்களோட மனைவிக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு ஆளுமை பண்பு நிறைஞ்சவங்களா இருக்கும்போது அவங்களுக்கு அந்த இல்வாழ்க்கையில் ஒரு விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் போயிடலாம்.
ஓகே.
அந்த மாதிரியான சூழல்கள் உண்டு. இல்லை அவங்க அப்பாவுக்கு 2 வாழ்க்கை இருக்கலாம்.
ஓகே. ஓகே. இது வந்து சுக்கிரன் சூரியன் பரிவர்த்தனை மூலமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாங்க, ஆமாம்.
சரி, இன்னைக்கு பரிவர்த்தனை ஆன ஒரு கிரகம் வந்து, அதாவது சூரியன் கூட மற்ற கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகும்போது எப்படி இருக்கும்னு ஒரு விஷயம் பார்த்தோம். இப்போ நிறைய நீங்க புதனை பத்தி, லேண்டை பத்தி பேசுன்றதுனால இந்த ஒரு கேள்வி. சில பேருக்கு வந்து நான் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணுங்கிற மாதிரி விஷயம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் எப்போ நடக்குதோ உங்களுக்கு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அவங்களுக்கு?
மேம் இப்போ பொதுவாக வந்து கோச்சார கிரகங்களில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம கிரகங்களை எடுத்துடலாம். இப்போ சனி சந்திரனை தூண்டும் போது கண்டிப்பாக இவங்க வீட்டில் வந்து வீடு வாங்கக்கூடிய சூழல்கள் அமையும், வெளிநாடு போகிறதுக்கான சூழல்கள் அமையும்.
ம்.
லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கும் போது இது இந்த ரெண்டு விஷயங்கள் பார்க்குறோம். பர்டிகுலராக புதனை வந்து சனியோ குருவோ தூண்டும் போது லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகே. வீடு, நிலம் இது எல்லாமே.
எல்லாமே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அது மாதிரி இந்த போர் போடுறது, வீட்டில எல்லாம் வந்து ஒரு பைப் அடைச்சிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
அந்த மாதிரி தொந்தரவு இருந்ததுன்னா இவங்க ஏதோ ஒரு லேண்டு வாங்க போகிறாங்க, வீடு மாற்ற போகிறாங்க
ஓ! வீட்ல போர் பிரச்சனை வந்தாலும் வந்து லேண்ட் வாங்க போறாங்கன்ற ஒரு அறிகுறி.
அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி வாட்ச், இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம இது பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், பர்ச்சேஸ் பண்ணுறது, ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தாலுமே லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது அது மாதிரி ஏதோ ஒன்று வாங்க போகிறாங்க, லேண்டு விஷயமா ஏதோ பேசுகிறாங்க, நடக்க போகுதுன்னு.
ஓகே. ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை அந்த நிலம் சம்மந்தமா கண்டிப்பா இருக்கும்.
வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்க பொருட்களில் இந்த மாதிரி நம்ம தண்ணி பைப் அடைக்கிறது, அதை ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இது கன்ஃபார்மாக சொல்லலாம்.
இது வந்து நெறைய பேர் வீட்ல சின்ன சின்ன பைப் அடைப்பு நடக்கிறது, இந்த மாரி விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கும் இல்லையா?
நீங்கள் இதை ட்ரை பண்ணி கூட பாருங்களேன், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் ஒரு இடமாற்றத்தை அவங்க சந்திப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா வந்து இடம் மாறிடுவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த இடத்துலேருந்து. அது வாடகை வீடா இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் இடமாற்றம்ங்கிறது கண்டிப்பா இருக்கும்.
இடமாற்றத்தை கொடுத்துரும். இன்னும் கொஞ்சம் கிரகங்கள் கூட சேர்ந்து எடுத்து அவங்களுடைய குடும்ப jathagam த்தை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் பக்காவாக சொல்லிடலாம். கண்டிப்பாக அவங்க வீடு வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க.
ம்.
பொதுவாகவே குருவோ சனியோ வந்து சந்திரனை தூண்டுச்சுன்னா வீடு கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஓகே.
அது கூட செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கடன் வாங்கி வாங்குறது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோட சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது வீடு வாங்குவாங்கன்னு சொல்லும்போது அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். பொதுவாக அம்மா தானே நம்ம சந்திரன்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போது சந்திரன்றது வீடாகவும் பார்க்குறோம். அப்போ இந்த நேரங்களில் அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இல்லை அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும்.
ஓகே.
உடல் உபாதைகள் ரொம்ப கிரிட்டிக்கலாக கூட கொண்டு போகும் சில பேர்.
ம், ம். ஸோ தாயாருக்கு உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலை யாருக்கெல்லாம் வருதோ, அப்ப அவங்க நிச்சயமா ஒரு நிலம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ அதனுடைய அமைப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பா வந்துரும்.
கண்டிப்பாக ஆமாங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு விஷயம் உள்ளே வரும்போது அதனுடைய இன்னொரு காரகத்துவத்தை வந்து கெடுக்கும்.
ஓகே.
அப்போ ஒரு நல்லது நடக்கும்போது ஒரு கெட்டது நடக்கிறது மாதிரி. இப்போ படிப்பு திடீர்னு பார்த்தீங்கன்னா விரலில் நுனி விரல்கள்லாம் அடிபடும், காயம்லாம் விழும்.
ஓகே.
சின்ன சின்ன விரல்கள், இந்த நுனி விரல்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் அடிபடும் போது பார்த்தீங்கன்னா இவங்க லேண்டு விஷயமா ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்று லேண்டு விற்காமல் இருந்ததுன்னா விற்றுருவாங்க.
ஆமா. ஓகே.
ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்குங்க, இந்த லேண்டு விற்று எனக்கு பணம் வருமானா கண்டிப்பாக வரும்.
ஓகே. இதெல்லாம் அறிகுறிகள். இந்த மாரி விஷயங்கள் நடந்தா உங்களுக்கு அடுத்து இது இப்படி நடக்க போதுங்கிறது ஒரு அறிகுறி.
அறிகுறிகள். ஆமாம். அது மாதிரி வாங்கணும், நிலம் வாங்கணுன்னாலுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இண்டிகேஷன் நுனி விரல்கள் நீங்கள் யார் வேணால் அப்ளை பண்ணி கூட பாருங்கள்.
ஓகே.
காப்பா சார் ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்கா. இது உண்மையை நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், நிறைய jathagam ங்கள் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் என்னோடய வீட்டில் இது நடந்தது, என்னோடய ரிலேட்டிவ் வீட்லேயுமே இந்த மாதிரி நடந்தது.
ஓகே.
நுனி விரல் அடிபட்டுச்சு. அடுத்து வந்து உங்கள் வீடு விற்கலைங்க, ரொம்ப நாள் விற்காமல் இருக்குது, விற்க போகுதுன்னு விற்று எனக்கு பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு இப்போ தான் நியூஸ்க்கு அனுப்புனாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் கேட்ட ஒரு நியூஸ்.
நிச்சயமா. ஏன்னா, நமக்கு எப்பவுமே இந்த சிம்ப்டம்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மாரி ஒரு அறிகுறி இருந்தா இது நடக்க போகுதுன்னு நம்ம நெறைய விஷயங்கள்ல பார்க்குறோம்.
இன்னொரு விஷயம், கண்ணாடி உடஞ்சதுன்னா பணம் வரும். அதுவும் சார் சொல்லியிருக்காரு நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா.
ஓகே. வீட்ல இருக்கக்கூடிய கண்ணாடி உடைஞ்சதுன்னா, பணம் நமக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
யதார்த்தமாக நடக்கும், அதுக்கு நம்மளே போட்டு உடச்சிடக்கூடாது.
ஓகே.
யதார்த்தமாக எப்போல்லாம் வந்து கண்ணாடியோ சம்மந்தப்பட்ட பொருட்கள் அந்த மாதிரி உடஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பணம் வந்து செட்டில்மெண்ட் ஆக போகுது அப்படின்னு
ஆ, ஆ. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து எப்படியோ ஒரு அமௌண்ட் வந்து ஏதாவது ஒண்ணு கையில கிடைக்கும்.
ஒரு வகையில். நிச்சயமாக.
அருமை. இப்போ rajanadi முறைப்படி நம்ம நெறைய விஷயங்கள் இன்னைக்கு பார்த்துருக்கோம். சில அறிகுறிகளும் சொல்லியிருக்கீங்க. அது வந்து உண்மையிலேயே ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம் நேயர்களுக்கு. பார்க்குற நேயர்கள் உங்க வீட்ல இந்த மாரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, கமெண்ட்ஸ்ல கீழ சொல்லுங்க. ஸோ அடுத்த பதிவுல இன்னும் என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ அதுவும் கமெண்ட்ஸா சொல்லுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல கண்டிப்பா அத பத்தி நம்ம பேசுவோம். நன்றி மேம்.
வணக்கம்.